என்ன வளவன், சு வெங்கடேசனோட ட்விட்டை பார்த்தீங்களா?
இல்லை, மோடிஜி முத நாளே மொக்க வாங்குவார் அப்படின்னு உள்ளபடியே எதிர்பார்க்கல. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கொண்டு போலான்னு பார்த்தா இவிஎம் ஃபெயிலியர். எங்கன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளே.
பார்லிமெண்ட்டுக்குள்ளே இவிஎம் ஃபெயிலியர்.
அப்போ
நான் முதல்ல நான் நியூஸை பார்த்தேன்னு நினச்சேன், எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, யாருமே பார்லிமெண்ட்டுக்குள்ளே இல்லையோன்னு நினச்சோம்.
ஆ எல்லாம் டீ குடிக்க எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க போல. அந்த நேரத்தில் வாக்கெடுப்பு வச்சிட்டாங்க. முந்நூற்றி அறுபத்தொம்போது தான் போட்டாங்க, நூற்றி எழுபது பேரை காணான்னு பார்த்தா எம்பிக்களே ஓட்டு போடுறப்ப இவிஎம் வேலை செய்யலைன்னா நீங்கள்
காணோம். இல்லை, எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, உண்மையிலேயே இவிஎம் வேலை செய்யலையா, இல்லை அந்த நூற்றி எழுபது பேர் இரநூறு பேருக்கு மொத்தமாக ஆஃப் பண்ணி விட்டாங்களா? ஏன்னா ஒரு ஒரு தடவை செஞ்சு பார்ப்போம்.
ம்
அப்படி இவங்க ஏதாவது அப்படியே போயிட்டாங்கன்னா விட்டுருவோம், ஏதாவது கூச்சல் போட்டாங்கன்னா திருப்பி ஆன் பண்ணிக்கோ நினச்சாங்களான்னு தெரில.
அதாவது நீங்கள் ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை ரெண்டு விதமாக நீங்கள் தேர்தல் வச்சு எடுக்கிறீங்க பாருங்க வாக்கெடுப்பு.
ஆ
அதுதான் ஆக்சுவலாக என்னென்னா, அவர் செக்ரட்டரி ஜெனரல் பேசுகிறாரு, எப்படி இந்த மிஷின் அதை நம்ம மூட்டை பூசையை கொள்ளும் நவீன மிஷின் உரலை உள்ளங்கையில் வைக்கவும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நீங்கள் உங்கள் முன்னாடி ரெண்டு பட்டன் இருக்கு, இங்கிலீஷில் சொல்கிறார், ஹிந்தியில் சொல்கிறார், ரெண்டு பட்டன் இருக்கும்.
ஆமாம், மூட்டை பூச்சி உள்ளே போடவும். ஆ
பச்சை கலரில் இருக்கிறது அமுக்குனா அது எஸ், சிவப்பு கலரில் இருக்கிறது அமுக்குனா நோ.
நோ,
உங்களுக்கு மணி அடிக்கும். மணி அடித்த உடனே நீங்கள் ஒரு பட்டனை அழுத்தணும். அழுத்திட்டு எடுத்துடக்கூடாது, அழுத்திட்டே இருக்கணும். ரெண்டாவது மணி அடித்த உடனே விரல எடுக்கணும்.
டீ குடிக்க போகிற வரைக்கும் அழுத்திட்டே இருக்கணுமாண்ணே?
ரெண்டாவது மணி அடித்த உடனே நீங்கள் அந்த இதை எடுத்துட்டீங்கன்னா வாக்கு பதிவாகும். பதிவாச்சா இல்லையான்னு உங்களுக்கு ரசீது வரும். அந்த ரசீதை பார்த்துட்டு பிறகு ஆச்சு ஆகலைன்னா ஏதாவது கோளாறு ஆயிடுச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு வாக்கு சீட்டை கொடுப்போம், அதில் எஸ் நோ டிக்கெட் அடிச்சு கொடுத்தீங்கன்னா அதை இதோட சேர்த்து போகணும். ஆரம்பிக்கும் போதே கோளாறு ஆனால்
நான் என்ன சொல்கிறேன், அதாவது நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு எதுக்கு பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருந்துட்டு போதேன், அது திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி திருப்பி எதுக்கு வந்து குடோனுக்கு வரணும்?
ஜிக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக ஜி ஓட்டு போட வரல, வந்து அவருக்கே ஆகாத அவங்க அவர் எங்கே இருந்த அம்மிக்கு இங்கே ஓட்டு விழுந்துச்சுங்கிறது வேற, அது தனி டிபேட்டு.
இல்லை அவர் அங்கே வீட்டில் உட்காந்து அமுத்திருப்பார்.
அவர் வரலங்கிறது இந்த பக்கம் பல பேர் வரலங்கிறதுனாலும் வந்தவங்களுக்கே உங்களால் எம்பிக்கள் ஏங்க ஒரு ஐநூறு பேருக்கு ஒரே நேரத்தில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் எடுக்க முடியாது. நீங்கள் இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் சட்டமன்றம் பார்லிமன்றம் பாராளுமன்றத்துக்கு சேர்த்து எப்படி எடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப எளிமையாக எழுது.
கேட்டால் நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் நாங்கள் செஞ்சுருவோம், எங்கள்கிட்ட தேர்தல் ஆணையம் இருக்குது, நாங்கள் வந்து மிஷின் பொட்டியெல்லாம் புதுசாக இறக்கிடுவோம்னு சொல்கிறாங்க. அதான் நாங்கள் வந்து ஒரே தடவை செஞ்சு முடிச்சா செலவெல்லாம் மிச்சமாயிடும், இப்போ நடக்கிற மாதிரி லட்சம் கோடி ரூபா நாங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஏதோ அவங்க லட்சம் கோடி செலவு பண்ணுற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க.
இல்லை, எப்போ நடத்தினாலுமே அது அந்த செலவு இருக்க தானே போகுது. இப்போ கட்சிகளுக்கு வேட்பாளர்களுக்கு இவ்வளோன்னு ஒரு மெஷர் வைக்கிறீங்க.
ஆமாம்
அவன் இன்னைக்கு செலவு பண்ணாலும் அது அத்த இப்போ ஒரு இதுக்கு நாற்பது கோடி வரைக்கும் செலவு பண்ணலாம் ஒரு தொகுதிக்கு பார்லிமெண்ட் இதுக்குன்னா எலெக்ஷன் என்னைக்கு வச்சாலும் அவர் அந்த நாற்பது கோடி அவர் செலவு இருக்க தான் போகுது, கட்சியினுடைய செலவு இருக்க தான் போகுது.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இவங்க எதை குறைக்கிறாங்க, இதுக்கு பொட்டியை பாதுகாக்கிறதுக்கு ஆள் அனுப்புறது இதெல்லாம் ஆகும் அப்படின்றாங்கன்னா
இல்லை, இது வரைக்கும் தெளிவான டெஃபினேஷனே சொல்லலை. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ நீங்கள் ஒரு நாடு ஒரு தேர்தல் எப்போ கொண்டு வர போகிறீங்க? இல்லை இன்னொரு நாலு வருஷம் தமிழ்நாட்டு எலெக்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்களா? இல்லை இருபத்தாறில் திருப்பி நீங்கள் எலெக்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணி இல்லை எலெக்ஷன் நடத்தி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு புதுசாக ஒரு கவர்மெண்ட் உருவாக்க போகிறீங்களா?
நம்ம உருவாக்க போறீங்க.
அப்போ தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தடவை எலெக்ஷன் நடத்த போகிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் நீங்கள் இதெல்லாம்
இப்போ யோகி அதுக்கெல்லாம் இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது.
ஆ
மூணு வருஷத்துல அவர் கலைக்க விடுவாரா அவர் கவர்மெண்ட்?
ஆ
அதாவது பத்து பிஜேபி கவர்மெண்ட்டே நீங்கள் கலைக்கணும்னாலும் பிஜேபி காரன் எப்படி சும்மா விடுவான்? அது வரைக்கும்
இல்லைங்க, இப்போ வந்து இப்போ கோச்சிக்கிட்டாரு நிதிஷும் நாயுடும் கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இப்போ சென்ட்ரல் கேபினெட் என்ன பண்ணும்? கலைச்சி தானே ஆகணும். இப்போ நீங்கள் இவங்க கலைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, கலைச்சிட்டு புதுசாக நீங்கள் எலெக்ஷன் வைக்கிறீங்க அப்படின்னா ஜார்க்கண்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு எலெக்ஷன் தானே.
இல்லை, ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேசுகிறீங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷனை சேர்த்து வைப்போன்னு வச்சிருந்தா நீங்கள் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆ
அவங்க தான் பார்லிமெண்ட்டில் நாற்பத்தி மூணுக்கு முப்பத்தொன்று அடிச்சு நாற்பத்தி ரெண்டுக்கு ஜெயிச்சுட்டு வந்தாங்கல்ல. அப்படியே பார்த்தா இப்போ உல்டா ஆயிருச்சு. ஆறு மாசத்துக்குள்ள நீங்கள் பணத்தை
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாலு மாநிலத்தில் தேர்தல் நடத்துனாங்க.
ம்
அதே ரெண்டு கட்டமாக பிரித்து பிரித்து நடத்துகிறாங்க. அதையே இவங்களால ஒரு கட்டமாக நடத்த முடியல. ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரே கட்டமாக நடத்துகிறோன்னு பாராளுமன்றத்தில் பட்டனை கூட நமக்கு தெரியல, இவங்களுக்கு பட்டனை செட் பண்ண கூட தெரியல இவங்களுக்கு. இவங்க வந்து பேசுகிறாங்க.
ஆனால் ஒரு விஷயங்க, கடந்த காலத்தில் என்னதான் நம்ம ஜாலியாக சொன்னாலும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போடும்போது நம்ம ஆட்கள் செல்லாத ஓட்டு போட்டு வருவாங்க. அது எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இந்த இப்போ மிஷினில் நமக்குன்னா செல்லாத ஓட்டே விடாதுன்னா மிஷின் ஆனாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்போ ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் ஆமாம், வழக்கமாக நடக்கும். ஆமாம், சு வெங்கடேசன் அது ரொம்ப ஷார்ப்பாக கேள்வியாக கேட்டு விட்டாரு.
அது பாருங்க, ஒரே தேர்தல் மக்களவையே முன்மாதிரி, என்ன நடக்கும் நீங்கள் பண்ண போறீங்கிறது உங்கள் லட்சணம் இங்கேயே சந்தி சிரிச்சிருச்சு. மக்களவை உறுப்பினர் வாக்களிக்கும் போது பாதி பேரின் இருக்கையில் தான் மின்னணு வாக்கு இயந்திரம் வேலை செய்தது. மிஸ் நல்லா வச்சு நீங்கள் முந்தின நாளே பார்த்துருக்கணும் இல்லை. ஆக்சுவலாக ஆக்சுவலாக நம்ம இவங்க காங்கிரஸ் எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க, அன்எக்ஸ்பெக்டட் டைமில் நீங்கள் ஓட்டெடுப்பு எடுன்னு கேட்டாங்க.
என்ன
இவங்க இதுக்கு இது ஆக்சுவலாக இதுக்கு ஓட்டெடுப்பு விடுறதாவே இல்லை. எழுந்து ஸ்ட்ரெஸ் பண்ண உடனே அமித்ஷா ஆரம்பத்திலே நாங்கள் ஜேபிசிக்கு அனுப்புகிறோம்னு அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு. அர்ஜுன் ராம் மேக்வால் சட்ட அமைச்சர் வாக்குறுதி கொடுக்குறாரு. நல்லா ப்ளே பண்ணி எதிர்கட்சிகள் உள்ளே எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கெடுப்பு விடுங்க, எடுத்து பெரும்பான்மை அலோவ் பண்ணால் உள்ளே விடுங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே எடுத்து விட்டது அப்படிங்கிறது தான். இவங்க எதிர்பாராத நேரத்தில் மிஷினெல்லாம் தொடச்சி வச்சு எதுவும் பண்ணாமல் விட்டாங்களா?
இல்லை, நமக்கு இந்த மிஷின் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஆதியிலிருந்தே இருக்குது. அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே இவங்க வந்து செட் போடுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தடவை அமுத்த ஒரு எம்பி அவர் ஒரு தடவை அமுத்துறாரு, லைட் ஏரியில எப்போ லைட் ஏரியில சீட்டு கொடுங்க, நான் சீட்டை டிக் பண்ணி தரேன் அப்படிங்கிறாரு. இதே மிஷின் மாதிரி தானே நம்ம வந்து இவிஎம்ல கொண்டு வந்து ஊருக்கு ஊராக கிராம கிராமமாக வைக்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கிற வயசானவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பாவம். அவங்க போய் அமுத்துனா அது சத்தம் வருமா, பட்டன் வருமா, லைட் எரியுமா, சீட்டு வருமா, எதுவும் தெரியாது. இவங்க பாட்டுக்கு யாரோ ரெண்டு பேர்த்து இப்போ நம்ம ஊரை கூட விட்டுருங்க, இப்போ உத்தரப்பிரதேசத்துலாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையிலேயே இவிஎம் பற்றி ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை. இவங்களா போடுறாங்களா இல்லை அதுவாக தன்னா ஓட்டு போட்டுக்குதா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இல்லை, உங்களுக்கு ரெண்டு பட்டன் இருக்கிற இதில் அமைக்கி எஸ் நோவே எடுக்க முடியல.
ஆ
இவ்வளோ கோளாறுனா ஐம்பது வேட்பாளர் நிற்பான், நூறு வேட்பாளர் நிற்பான், மூணு மிஷின் வைப்பீங்க.
அப்பா
அதில் எங்கேருந்து நீங்கள் என்ன லட்சணத்தில் நடத்துவீங்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆ
இப்போ முதல் நாளே ஜி வந்து சிக்கிட்டார். மீதி பேர் வாக்குச்சீட்டு முறையில் வாக்களித்தார்கள், வேற வழி இல்லை. திரும்ப அந்த மிஷின், ஏன்னா இப்போ நூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு ஓட்டு போட முடியல. அதில் வராதவங்களாம் நீங்கள் கழிச்சா கூட நூற்றம்பது பேர்னு வச்சிங்க. ஓட்டு போடுறதுக்கு அங்கே ஆள் கிடையாது, ஆள் இருக்காங்க, ஓட்டு போட முடியல. இந்த மிஷினெல்லாம் இப்போ இடத்த மாற்றி வைக்க முடியாது.
பாராளுமன்றம் முழுக்க உட்காந்துருக்காங்க. மிஷினை எடுத்து மாற்றி வேற வைக்க முடியாதுன்றதுனால கொண்டு போய் சீட்டை எடுத்துகிட்டு போங்கன்னு உள்ளே விட்டாங்க. அவை காவலர்கள் மற்ற செக்ரட்டரி ஜெனரல்லேருந்து எல்லாம் உள்ளே வந்து கொடுத்து டிக் போடுங்க வாங்கி எஸ் நோவை பிரித்து ஒரு முக்கால் மணி நேரம் எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னவோ பண்ணுறாங்க.
இல்லை இல்லை அசிங்கமாக இல்லையா? நாலு பேர் சிரிக்க மாட்டானா? நம்ம வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் இவிஎம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி சீட்டை கொடுக்குறோமே, நம்மளை கேவலமாக பார்க்க மாட்டானாங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் கூட பாஜக காரருக்கு இருக்க மாட்டேங்குது. ரெண்டாவது இதில் வேற வெற்றி வெற்றி வெற்றின்னு வேற ஓடிட்டு வர்றானுங்க.
அது இது வெற்றியாங்கிறது ஆக்சுவலாக ஏதோ ஒன்றுத்துக்கு திசை திருப்புறதுக்கு தான் அதை கொண்டு வந்தாங்கிறது நமக்கு
அது நல்லாவே தெரியும். அதானி தான் கடந்த போன வாரம் முழுக்க அதானி தான் டிஸ்கஷனு. அதானிக்கு அமெரிக்கா கொடுத்த டாக்குமெண்ட்டு, அது அவங்க கொடுத்த வந்து அவங்க ஃபைல் பண்ண சார்ஜ் ஷீட்டு, அவங்க என்ன பண்ண போகிறாங்க எது பண்ண போகிறாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. நீங்கள் அதானி மேட்ரை அப்படியே டைவர்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அதானியோட ஷேரு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதானியோட ஷேர் குறையிறதை தாண்டி ஃபாரின்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே அதானி முதலீடு பண்ணுறவன் இன்வெஸ்டர்ஸ் பணம் தர மாட்டேங்கிறான். ரேட்டிங்கில் போடுற கம்பெனிஸ் வந்து ரேட்டிங்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்போ இவங்களோட ஃபேக்கை, அதாவது இவங்களுடைய பினாமி கம்பெனிகளாக இன்வெஸ்ட் பண்ணாதான் உண்டு வெளிநாட்டிலேருந்து.
ஆமாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பினா இந்த கேப்பில் பாருங்களேன், இந்த one India one nation discuss பண்ணுறது ஒரு ஒரு வாரத்தில் திடீர்னு அதானி ஷேர் அதிகமாகும்.
இந்த கேப்பில் எல்லாம் அதிகமாகுது.
எங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்னு எவனுக்கும் தெரியாது. பட்டு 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 இன்வெஸ்ட்மெண்ட் வரும். எப்படி வந்து தேர்தலுக்கு முன்னாடி அந்த ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளில் திடீர்னு அதானிக்கு ஒரு பணம் வந்து குவிஞ்சுது பார்த்தீங்களா ஷேர் மார்க்கெட்டில். அது மாதிரி இந்த ஒரு ஒரு வாரத்தில் one India one nation one election கத்திக்கிட்டு இருக்கிற கேப்பில் பணம் வந்துடும். எதிர்கட்சிக்காரங்களை ஏப்பா நீ தான் அதானிக்கு எதிராக போராடல, அவன் ஒன் இந்தியா ஒன் நேஷன் கொண்டு வரான்ல, அதை தூக்கி போடு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதை ஒரு கன்சிஸ்டண்டான போராட்டத்தை பண்ண வேண்டியதானே. உடனே இதை கையில் விட்டாங்க அதானியை.
இப்போ இன்னைக்கு காங்கிரஸ் போய் பாராளுமன்ற வாசலில் பங்களாதேஷ் இந்துக்களுக்கான உரிமையை மீட்கணும், அங்கே கிறிஸ்டியன்ஸை பாதுகாக்கணும்னு ஒரு போராட்டம். காங்கிரஸ் மட்டும்தான் போச்சு, எதிர்கட்சி மீதி யாரும் ஜாயின் பண்ணல.
நான் நான் என்ன கேட்குறேன், அதானியை டார்கெட் பண்ணி போராடுறேன், அதை கன்சிஸ்டண்ட்டாக அடித்தா தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்.
எடுத்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக அடிக்கிறீங்களா?
அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். உடனே ஒன் இந்தியா ஒன் நேஷன் போ எல்லாம் கத்திக்கிட்டு ஒரு வாரத்துக்கு அவன் அஜெண்டாவை செட் பண்ணுறான். இவங்களும் போய் பட்டனை குத்தி ஓட்டு போட்டு வர்றாங்க. ஓ, பாராளுமன்றத்துக்கு வெளியே நின்று அதானியை தொடர்ச்சி.
எஸ் நோன்னுட்டு போட்டுருக்குது.
ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன், நீ வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அதானியை டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறேன். அதை விட்டுட்டு இவங்க வந்து அவன் டைவர்ட் பண்ணுறான், அந்த டைவர்ஷனுக்கு இரையாயிட்டாங்க இவங்க எல்லாருமே.
இல்லை, இதில் முதல் டைவர்ஷன் போன வாரமே நடந்துருச்சு. இல்லை, திடீர்னு எழுபத்தைந்து ஆண்டு அரசமைப்பு சட்டங்கிறதுனால கான்ஸ்டியூஷன் டே டிபேட்னு திடீர்னு ரெண்டு நாளைக்கு எழுப்பி விட்டாங்க.
ஆ ரெண்டு நாள் கான்ஸ்டியூஷனாக கத்திட்டு இருக்காங்க.
இவங்க அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கத்தி விட்டு சபாநாயகர் வருவார், பைட்டியே பைட்டியேன்னு பார்ப்பாரு, தெரியல அர்ஜென்ட்டுன்னு கிளம்பி போயிடுவார்.
இப்போ இவங்க என்ன சொன்னாங்க, முஸ்லீம் படையெடுப்பால் இந்தியா கெட்டுச்சு அப்படின்னாங்க.
திரும்ப ரெண்டு மணிக்கு வருவார்.
அப்புறம் வந்து சொன்னாங்க பிரிட்டிஷ்காரன் வந்ததுனால இந்தியா கெட்டுச்சுன்னாங்க, நேரு வந்ததால இந்தியா கெட்டுச்சு, இப்போ இந்திரா காந்தி வந்தனால இந்தியா கெட்டுச்சுனாங்க, இப்போ ராஜீவ்காந்தி வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. அடுத்து ராகுல் காந்தி மன்மோ சந்திரசே மன்மோகன் சிங் வரைக்கும் வருவாங்க.
சந்திரசேகருக்கு வந்தாச்சு, ராஜீவ்காந்திலேருந்து சந்திரசேகருக்கு வந்துட்டாங்க.
மன்மோகன் சிங் அமைதியாக இருந்து விட்டார், அதனால் இந்தியா கெட்டு விட்டது. டேய்,
அவர் மட்டும் பேசி இருந்தாலும் பிரதமர் வளைச்சு வளைச்சு பேசி என்ன ஆச்சு அப்படிங்கிறது வேற கேள்வி.
ஆனால் இந்த கவர்மெண்ட் இந்திரா காந்தியிலிருந்து இவங்க வரைக்கும் உருவாக்கி வச்ச பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை விற்று மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அது இவங்க விற்று சாப்பிட்றதுக்கு சம்பாதிச்சு வச்சதே அவங்க தானே, அவங்க சேர்த்து வச்சு அத்தனை.
அதில் ஆ
அதாவது இந்திரா காந்தியை திட்டலாம், நம்ம நிதியமைச்சர் அரசியல் ரீதியாக திட்டிட்டு போட்டோம். அந்த அம்மா வங்கிகளை நாட்டுடைமையாக்கி எவ்வளோ முக்கியமான ஒரு டெசிஷனை எடுத்தாங்கிறத ஒரு எக்கனாமிக்கல் ஆங்கிளில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
ஆ ஆகுது. ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக நீங்கள் கேட்குறீங்க, ஏம்மா நீ ஃபினான்ஸ் மினிஸ்டரு, இவங்களும் லேடி ஃபினான்ஸ், அவங்க வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க, அத்தனை பேங்க்கை வந்து அரசு வங்கியாக மாற்றிருக்காங்க.
ஃபினான்ஸ் மினிஸ்டராக நீங்கள் யோசிங்களேன்.
இன்றைக்கி நீங்கள் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னா அது காரணம் என்னென்னா, பல லட்சம் கோடி வருமானம் இந்த பேங்க்லேருந்து இந்தியா அரசாங்கத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாவது, நீங்கள் வந்ததுக்கு பிறகு எத்தனை பேங்க்கை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்காக மாற்றுனீங்க? கிடையாது, ப்ரைவேட்டுக்கு விற்றீங்க. இதைத்தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பிஎஸ்யூஸ் எத்தனை நேருகாலத்துலேருந்து உருவாக்கப்பட்டது, நீங்கள் எத்தனை விற்று சாப்பிட்டீங்க, எவ்வளோ ஷேர்ஸ் அதை காலி பண்ணீங்க, அதில் எத்தனை ப்ரைவேட்டாக நீங்கள் நீங்கள் நகர்த்தி விட்டுருக்கீங்கிற வரைக்கும் இருக்கு இல்லையா?
ஆ இதில் வர அம்மா நான் வந்து சிண்டிகேட் பேங்க் கேனரா பேங்கோட இணைக்கிறேன், அதான் பேங்க் இந்த பேங்கோட இணைக்கிறேன், எல்லாத்தையும் ஒரு பேங்காக மாற்ற போகிறேன்.
திவாலா வரதெல்லாம் ஒன்றா சேர்த்து மொத்தமாக நாசமாக போங்கங்கிற ரேஞ்சுக்கு
ஆ இவங்க குறைஞ்சபட்சம் இந்திரா காந்தி பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனசாட்சியே கிடையாது. அவங்க அவங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க, சில பஞ்சாயத்துகள் வந்துச்சு, நியாயம்தான், இல்லாமல் இல்லை. ஆனால் அவங்கள பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் யார்? நீங்கள் இந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? இதெல்லாம் எதுவுமே பேசாமல் எதையாவது கண்டதையும் பேசுறது.
ஏதாவது டேட்டா கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இல்லைங்கிறீங்க, இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருக்குது அதுக்கப்புறம் காணாங்கிறீங்க.
ஆ நான் என்ன கேட்குறேன், ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன தேர்தல் செலவு நடத்தப்பட்டுச்சு?
அதாவது நீங்கள் சொல்கிறது செலவை குறைக்கலாங்கிறீங்க, எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு, அப்போ நீங்கள் குறைக்க முடியுமா கூட்ட முடியுமாங்கிறத பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஆ ஆ செலவை சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் எலெக்ஷன் முடிச்சிங்க, எவ்வளோ செலவாச்சு சொல்லுங்கள்.
ம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பதினெட்டுக்கு பதினேழு பதினெட்டை தாண்டி டேட்டாவை காணாம்.
ஆ சரி, அதாவது செலவு பண்ணுறது யார்? ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான் அலாட் பண்ணுது, ஃபண்ட் அலாட் பண்ணுது. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஃபண்டு ஒரு ஃபண்டு வந்து ரெகுலர் எக்ஸ்பென்சஸாக போயிட்டுருக்கு, ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சராக போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக போகும். எலெக்ஷன் நடக்கும்போது வந்து இவ்வளோ நாங்கள் வந்து செலவு பண்ணுறோம்னு நீங்கள் காமிக்கிறீங்க. அந்த நீங்கள் அலாட் பண்ணி தான் அந்த பணமே போகுது. எவ்வளவு அலாட் பண்ணீங்க? ஆர்டிஐயில் கேட்டால் கூட தர்றது கிடையாது. ஆனால் கேட்டால் இவங்க ஒரு பிம்பத்தை வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணுறோம், ஒன்னேகால் லட்சம் கோடி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு லட்சம் கோடி ஒன்னேகால் லட்சம் கோடி கவர்மெண்ட்டு செலவு பண்ணலை, அது கட்சிக்காரன் செலவு பண்ணுறான். அந்த கட்சிக்காரனுக்கு எப்படி ஃபண்டு வருது? பாஜகவே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலு. இது இல்லாத எல்லா மாநிலங்களையும் ஏடிஆர் அமைப்பு வந்து டீட்டெயிலாக சொல்கிறான். அவங்க சொத்து மதிப்பே எக்கச்சக்கமான கோடி உயர்ந்திருக்கு. அவங்க எலெக்ஷன் செலவு இத்தனை லட்சம், ஒரு லட்சம் கோடி பக்கமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. தொண்ணூத்தாறாயிரம் கோடி எக்ஸாக்ட் அமௌண்ட்லாம் காமிக்கிறான். நான் என்ன கேட்குறேன், இந்த பணம் யாரோட பணம்? உன் கட்சி பணம் கிடையாது. நீ வந்து கார்பரேட் பாண்டு மூலியமாக பணத்தை வாங்கி தேர்தல் செலவு பண்ண போகிற. உனக்கு எதுக்கு கார்பரேட் பணம் செலவாகிறதுன்னு வருத்தம். பாவம் கார்பரேட் கம்பெனிக்காரன் தேர்தலுக்காக எங்களுக்கு பணம் கொடுக்குறான், செலவாகுதுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் முதல்ல நிர்மலா சீதாராமனோ இல்லை மோடி அரசாங்கமோ நீங்கள் ஒரு நாடு ஒரு தேர்தலெல்லாம் கொண்டு வரதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு அரசாங்கம், அது மாநில அரசாங்கம் கிடையாது, மத்திய அரசாங்கம் எவ்வளோ செலவு பண்ணுதுன்னு பார்க்கணும். இவங்க உடனே வந்து மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தல்லாம், மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலை மாநில அரசாங்கம் ஒதுக்குது. ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷனுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு போகுது, அது வேற கதை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? பட்ஜெட்டை கொடுங்க. இதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அதாவது எவ்வளோ செலவுனே சொல்லாமல் செலவு குறைக்க போகிறேன் செலவு குறைக்க போகிறேங்கிறீங்க இல்லையா, அங்கே தான் ஏதோ வேணா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், அங்கே தான் அவங்க வசமாக மாட்டுறாங்க.
காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் ஒரு விஷயம் போட்டிருந்தார். இந்த சட்டமன்றம் இப்போ ஆக்சுவலாக பார்த்தா நான் அதை எம்டி சேரன் தான் நினச்சேன். ஏன்னா அவங்க அதை கிராஃபில் காட்டுறாங்க, ஓட்டு ஆதரித்து போட்டவங்க எதிர்த்து போட்டவங்களாம் பல இடத்துல எம்டி எம்டியாக காலி காலியாக இருந்துச்சு. நான் நினச்சேன் அவங்கெல்லாம் எம்டி ஆளே வரலன்னு பார்த்தா அமைக்கி ஓட்டு விடாதது அப்படிங்கிற அந்த கிராஃப்.
ஓ
ஏன்னா அதை அங்கே டிஜிட்டல் ஸ்க்ரீனில் வேற காட்டுறாங்க. சபாநாயகர் அப்படின்னு பார்த்துட்டு அதை பார்த்து பச்சீஸ் உன்னீஸ்னு அவர் பாட்டு ஹிந்தியில் சொல்லி அப்புறம் இங்கிலீஷில் சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். அதில் போடும்போது மாணிக்கம் தாகூர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இன்னைக்கு ஆக்சுவலாக இதை உள்ளே எடுத்துக்கும் போதே இந்த மாதிரியான விஷயங்கள் அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு டூ தேர்டு வேணும். ஆரம்பத்தில் எடுத்த ஓட்லேயே உங்களுக்கு டூ தேர்டு வரல,
ஆமாம்
அப்போ இந்த பில்லை நீங்கள் எப்படி அட்மிட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறாரு. அதாவது திரும்ப வாக்கெடுப்புக்கு வருதுன்னு இங்கே டூ தேர்டு வராதுங்கிறத இப்பயே ப்ரூவ் ஆயிருச்சு இல்லை உங்களுக்கு உள்ள இந்த பில்லை எடுக்கலாமான்னும் போது. ஏன்னா அவர் குறிப்பிட்டது இன்னைக்கு அவைக்கு வந்த எம்பி நானூற்றி அறுபத்தொன்று, இதில் முந்நூற்றி ஏழு வேணும் உங்களுக்கு டூ தேர்டு மெஜாரிட்டிக்கு.
ஆமாம்,
முந்நூற்றி ஏழு பேர் ஓட்டு போடல, இரநூத்தி அறுபத்தி மூணு பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னும் போது ஆப்போசிஷனுக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டு ஓட்டு வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு நாற்பது நாற்பத்தி நாலு இது துண்டு விழுதுன்னா இதை எடுத்தாலும் அடுத்த கட்டத்துக்கு இதே இதுதானே ஓட்டு விழ போகுது, அப்போ உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் தானே போகும் அப்படிங்கிற கேள்வியை அவர் ரைஸ் பண்ணுறாரு. இது லாஜிக்கலி பார்த்தா ரைட்டு தானே. இப்போ உள்ள அட்மிட் பண்ணதே விதிமீறல் அல்லது இதை டெக்னிக்கலாக பார்த்தா இது தோற்கடிக்கப்படக்கூடிய மசோதா, டூ தேர்ட் வராதான் தோற்கடிக்கப்படுற மசோதா தான், சிம்பிள் மெஜாரிட்டி இல்லைன்ற ஒரு லாஜிக்கான பாயிண்ட்டும் அடி வாங்குது. சபாநாயகர்கள் வேறு விதமாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி வராதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பார்லிமெண்ட்டில் இதை டிஸ்கஷனாக மாற்றணும். அதுக்கு பார்லிமெண்ட்டுடைய டைம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் பாராளுமன்றம் நடத்துறதுக்கு எவ்வளோ செலவாகும், இதை பற்றியெல்லாம் இவங்க பொருட்படுத்தலை. டூ தேர்ட் மெஜாரிட்டி வருதோ வரலையோ ஒரு ரெண்டு நாள் இதை வச்சு கத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த ஸ்ட்ராட்டஜியை போட்டு இவங்க கத்திட்டு இருக்காங்க.
எலக்ட்ரானிக்கலி ஓட்டு போட்டால் என்ன லட்சணமாக இருக்குங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் ஸ்பேஸ் இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே நடந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தேர்தல் ஆணையத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா இவிஎம் பற்றி திரும்ப திரும்ப அவங்க சொல்லுவாங்க அது பாதுகாப்பானது, சோர்ஸ் கோடு எங்களுக்கு தெரியாதுங்க, அது எப்படி இயங்குது என்னங்கிற சோர்ஸ் கோடு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அது பாதுகாப்பானது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
இல்லை, இந்த சோ இந்த சோர்ஸ் கோடு அப்படிங்கும்போது சோர்ஸ் கோடை ஆடிட்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் சோர்ஸ் கோடை ஆடிட் பண்ணல. சோர்ஸ் கோடு தான் பார்த்தீங்கன்னா இவிஎம்மோட மூளைன்னு சொல்கிறாங்க. அந்த சோர்ஸ் கோடில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஓட்டை மாற்றிக்கலாம். இந்த கம்பெனி இதை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் என்ன சொல்கிறான் அப்படின்னா சோர்ஸ் கோடு வந்து ரீரைட்டபிள் அப்படிங்கிறான். கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இல்லை இல்லை சோர்ஸ் கோடை வந்து ரீரைட் பண்ண முடியாதுங்கிறது. யார் சொல்கிறதா நம்ம கேட்குறது? கவர்மெண்ட் சொல்கிறத கேட்குறதா, இல்லை இந்த சோர்ஸ் கோடு இந்த சோர்ஸ் கோடை டிசைன் பண்ணக்கூடிய வெளிநாட்டு கம்பெனிக்காரன் சொல்கிறத கேட்குறதா? அந்த சிப்பே வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறான். இவ இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம government companies Bharat heavy electronics வந்து இதை ஒர்க் பண்ணாலும் அதுக்கு தேவையான சிப்பு சோர்ஸ் கோடு எல்லாம் வெளியே இருந்து வாங்குறான். இதை ஆடிட்டே பண்ணலை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டால் அதெல்லாம் தேவையில்ல, அது எதுக்கு ஆடிட் பண்ண விடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களும் இது வரைக்கும் எந்த பதிலுமே சொல்ல. நான் என்ன கேட்குறேன், எலெக்ஷனில் ஃப்ராடு நடக்குது, அப்பட்டமாக தெரிஞ்ச விஷயம் எது? சண்டிகர் எலெக்ஷன்.
அது சந்திரசூட் பார்த்தார், வீடியோவில் அவரே வீடியோவில் பார்த்தாரு என்ன நடந்துச்சு அப்படின்னு. முத முதல்ல வரலாற்றில் வந்து எலெக்ஷனை வந்து திருப்பி ரன் பண்ணாமல் அப்படியே வந்து ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ண ரிவர்ஸ் பண்ணி டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கு.
ரிசல்ட்டை ரிவர்ஸ் பண்ணி டிக்ளேர் பண்ணது.
இது வந்து பெரிய விஷயம்.
ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, பிஜேபி சீட்டிங் பண்ணிச்சு, அந்த அதிகாரம் தான் பண்ணார். அதுக்கு பின்னாடி அதில் சம்மந்தப்பட்ட சண்டிகருக்கு பொறுப்பாக இருந்த முன்னாள் பஞ்சாப் கவர்னர் ராஜினாமா பண்ணாருங்கிறது வேற கதை.
இதுதான். ஆமாம்,
இவ்வளவு நடந்த பிறகு ஆனால் அதில் ஒரு வகையில் இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க பேப்பரில் கொடுத்தாதான் அப்படிலாம் சீட்டிங் பண்ண முடியும், நீங்கள் இவிஎம்மே வைக்கணும், அதை அவங்க சாதகமாக யூஸ் பண்ணுவாங்கிறதான் விஷயம்.
நாம் என்ன சொல்கிறோம், இந்த நோக்கம் என்ன? அதாவது இப்போ இவங்க வந்து டிக் அடிச்சவங்க மாத்திரம் அழிச்சு, ஆனால் அங்கே அப்படி பண்ண முடியாது. நம்ம வந்து ஓட்டு ஓட்டு போட மிஷினில் வந்து மாற்ற முடியாது. விவிபேட்டே இவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணல. ஒட்டு மொத்தமாக விவிபேட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ணியிருந்தனாலும் அதை கவுண்டிங்கில் ஒரு மெர்ஜ் பண்ணி பார்த்துருக்கலாம். அதுவும் இங்கே பண்ணலை. இவிஎம் ஃபெயிலியர் அப்படின்னு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் தெரிஞ்சு, இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனில் பயங்கர பிரச்சனை. இவிஎம்மில் ஆயிரம் கோளாறு இருக்குது, ஓட்டு போட்டால் வரல. இதில் இன்னும் சொல்ல போனால் இது சரியா தப்பா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுற டெக்னாலஜி கூட நம்மகிட்ட இல்லை. இப்போ மகாராஷ்டிராவில் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் சில குளறுபடிகள் நடக்கிறப்போ ஹைதராபாத்தில் வந்து இந்தியாவுடைய லெபார்டரியில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இது சரியாக தான் இருக்குது, இது தப்பாக இல்லை அப்படிங்கிறது குறித்து உறுதியான முடிவு சொல்கிற அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய லேப் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை. அந்த சமயத்தில் நீங்கள் இவிஎம்மை கொண்டு வந்து நீங்கள் வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இவிஎம் ஃபெயிலியர் அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த எலக்ட்ரானிக் பேட்டர்னில் ஓட்டு போடுறது ஃபெயிலியர் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்லிமெண்ட் வரைக்கும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் இது குறித்து ஏதாவது வழக்கு எடுக்குமா? நம்ம புது நீதி என்ன உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவருக்கு இந்த இவிஎம் வார்த்தை கேட்டாலே ரொம்ப கடுப்பாகிறாரு.
எடுப்பார். ஏடிஆர் மேலெல்லாம் ஏன் இவங்க சும்மா சும்மா வழக்கு போட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்டவரை தான் அது தனிநபர்களை தாண்டி நீதிமன்றம் செய்ய வேண்டியதுன்னு சில வேலைகள் இருக்குது.
ஆ.
பட் அது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம்.